ஆனா இந்த உலகம் நம்மை வேறு வழியா தான் பார்க்குது. இந்த உலகம் நம்மை கிறிஸ்தவர்களாக எதிர்பார்க்குது தெரியுமா? இந்த உலகம் நம்மை அன்புள்ள, நீங்க வேணா ரோட்ல போய் ஒரு சண்டை போடுங்களேன், பைபிள் வச்சுக்கிட்டே சண்டை போடுங்களேன், உலகம் என்ன நம்ம சொல்லுவோம், என்னப்பா பைபிள் வச்சுட்டு இருக்கான் இப்படி பேசுறான் அப்படின்னா என்ன எதிர்பார்க்குது இந்த உலகம் நம்ம கிட்ட? இல்லையே, இவன் பைபிள் தூக்குறவனாச்சே, இப்படிலாம் பேச மாட்டானே, பேசக்கூடாதே. பார்க்குதா உலகம் நம்மள? பல வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு அவனுடைய பாஸ் கூட பைக்கில் போயிட்டு இருந்திருக்கான். பல வருஷத்துக்கு, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பைக்கில் போயிட்டு இருந்திருக்கான். அந்த பாஸ் வந்து கிறிஸ்தவர் அல்ல, இவன் கிறிஸ்தவன். ஸோ போயிட்டு இருக்கும்போது ஒரு பைக்கில் ஒருத்தன் குறுக்க வந்திருக்கான். இல்லை, இவங்க பாஸ் தப்பாக பைக் ஓட்டியிருக்காரு, ஆப்போசிட்டில் வந்தவனை இடிச்சிட்டாரு. அப்போது இவர் வந்து இவர் டென்ஷன் ஆயிட்டார். இந்த பாஸ் அவனை பிடிச்சி திட்டுறாரு, ஏன்டா அவனுக்கு அறிவு இல்லையாடா, இப்படி தான் வருவியான்னு கத்துறாரு. உன்னை உன்னெல்லாம் எட்டி மிதிக்கணும்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே அந்த அந்த எதிர்க்க வந்த பைக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் தப்பே பண்ணல, ஆனால் அவன் வந்து சரி சார், சாரி சார் அப்படின்ட்டு போயிட்டானா. இது முடிஞ்சிச்சு. இவங்க என் ஃப்ரெண்டும் இந்த பாஸும் பைக்கில் போயிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பாஸ் சொன்னாராம், தம்பி நான் நினைக்கிறேன் அவன் கிறிஸ்தவனாக தான் இருக்கணும், ஏன்னா தப்பு பண்ணது நான், திட்டினது நான், அவன் அமைதியாக போறான்னா அவன் கிறிஸ்தவனாக தான் இருக்கணும். புரியுதுங்களா? புரியுதா? நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவாங்க தெரியலையே. கிறிஸ்துவின் சுபாவம், கிறிஸ்துவின் தன்மை தான் நம்முடைய அடையாளமே. அதுக்கு தான் நமக்கு பேரு கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவும் அவர்களும்.